ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், போன பதிவுகளெல்லாம் நம்ம பார்த்தோம், ரொம்ப ரொம்ப சோகமாக கஷ்டமாக இருந்தது இல்லைங்களா? அந்த விஷயங்கள்ல இருக்கிற ஜாதக ரீதியான பிரச்சனைகளெல்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முதல்ல மரணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரெண்டு வகையாக இருக்கு. ஒன்று வந்து மரணம், இன்னொன்று துர்மரணம் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ ஒருத்தருக்கு வந்து துர்மரணம் ஏற்படுது அப்படின்னா அது எப்படி ஜாதக ரீதியாக நல்லாவே தெரியும். அதே போல் மரணம் அப்படிங்கிற விஷயமும் நல்லா தெரியும். ஆனால் இப்போ இறந்த இந்த பெண்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன வயசுக்காரங்க. அந்த சின்ன வயசுலேயே மரணம் ஏற்படுது அப்படின்னாலும் அதுவும் துர்மரணம் கேட்டகரியில தான் வரும். ஆயுள் அப்படின்றது மூணு வகையாக இருக்குது. முப்பது வயசுக்குள்ள இருக்கிறது வந்து அதமம், கம்மி ஆயுள். அறுபது வயசு வரைக்கும் மத்தியம ஆயுள், தொண்ணூறு வயசு வரைக்கும் பூர்ண ஆயுள். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா பத்து வயசு, இருபது வயசு, முப்பது வயசு, அதுலேயும் மூணுல முப்பது அதமம் தான். ஆனாலும் அதுலேயும் இருபது வயசு அப்படிங்கிறது மத்தியமம், பத்து வயசுக்குள்ள அப்படிங்கிறது இளம் இள வயசு. அந்த மாதிரி மூணு கேட்டகரி இருக்கும். அதே போல் முப் நாற்பது, ஐம்பது, அறுபதுக்கு அதுலேயும் மூணாக பிரிச்சுக்கலாம் அதை. அதே போல் எழுபது, எண்பது, தொண்ணூறுக்கும் நம்ம மூணாக பிரிச்சுக்கலாம். மத்தியம ஆயுள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனாலும் கொஞ்சம் நல்லா இருந்தால் அவங்க எழுபது வயசு வரைக்கும் இருப்பாங்க. மத்தியம ஆயுள்காரங்களே அதுக்கப்புறமும் ஜாதக ரீதியாக கொஞ்சம் நல்லா இருக்கும்போது அவங்க எழுபத்தஞ்சிலிருந்து எண்பது வயசு வரைக்கும் இருப்பாங்க. அதுக்கப்புறம் மிக சிறப்பாக இருக்கிறவங்க தான் தொண்ணூறு வயசு பூர்ண ஆயுள். பூர்ண ஆயுள்லையும் அவங்க சிரமம் இல்லாமல் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வயசு தாத்தா கூட எந்த வித கஷ்டமும் இல்லாமல் நல்லா சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இருப்பார். திடீர்னு ஒரு நாள் போயிடுவார். அந்த மாதிரி அவங்க நல்லா வாழணும், பூர்ண ஆயுளும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி ஜாதகத்தில் தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ரித்தன்யாதெல்லாம் முப்பது வயசுக்குள்ளேயே வந்த மரணம். இவங்க மோஸ்ட்லி எல்லாருமே இந்த முப்பது வயசுக்கு பக்கமாக இருக்கவங்களா தான் இருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே முப்பது வயசுக்குள்ள ஆன ஒரு அதமந்தான். ஆயுள் எப்படின்னா அதமமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போது ரித்தன்யா ஜாதகத்தை பார்த்துருப்பாங்க இல்லையா? திருமணத்துக்கு கண்டிப்பாக எழுபத்தெட்டு நாளில் இந்த பொண்ணுக்கு இப்படி ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஜாதகம் பார்த்துருப்பாங்க. திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்கறக்காக பார்த்துருப்பாங்க. பார்க்கும்போதே ரித்தன்யா ஜாதகத்தில் அந்த ஆயுள் கம்மி அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாமல் இருக்கவே இருக்காது. ரித்தன்யா பிறந்த வருஷத்துலேயே இப்போ அந்த பொண்ணுக்கு இருபத்தி ஏழு அப்படின்னு சொன்னாங்க.
இருபத்தேழு வயசாக இருந்தால் நைன்டி எயிட்டாக இருந்திருக்கும்னு வச்சுக்கோங்க அவங்க பிறந்த வருஷம். தொண்ணூற்றி எட்டில் ரித்தன்யா பிறந்த மாசத்துலேயே ரித்தன்யா பிறந்த லக்னத்திலேயே பிறந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா? அவங்க அவங்க ஜாதகங்க அவங்க எல்லாருமே இப்போ வாழ்ந்துட்டு தானே இருப்பாங்க. ரித்தன்யா பிறந்த நாள்லயே பிறந்த ஒரு பொண்ணு இறந்து போயிருந்தா கண்டிப்பா இப்படி ரித்தன்யா இறந்த மாதிரி அதுக்கு அந்த விஷயங்கள் எல்லாமே வெளியே வந்திருக்கும். அப்படியெல்லாம் ஒண்ணுமே வரல. ரித்தன்யா பிறந்த அந்த லக்னத்திலேயே ஒரு இரநூறு பேராவது பிறந்திருப்பாங்க அன்னைக்கு. ரித்தன்யா பிறந்த நாள் அந்த பிறந்த லக்னத்திலேயே ஒரு இருநூறு பேராவது அன்னைக்கு பிறந்திருப்பாங்க. அப்போ அவங்கெல்லாம் என்னன்னாங்க, அவங்கெல்லாம் இறந்து போயிட்டாங்களா? இப்போ ரித்தன்யா இறந்து போறாங்க. ரித்தன்யாவோட ஜாதகப்படி அவங்கெல்லாம் ரித்தன்யா இறந்துட்டாங்க. ரித்தன்யா பிறந்த அன்னைக்கே அதே லக்னத்துல பிறந்தவங்க எல்லாரும் இறந்து போயிட்டாங்களா? எப்படி ஜாதகத்துல தெரியும்? இப்போ ரித்தன்யா ஜாதகம் பாக்குறப்பவே ரித்தன்யா இறந்து போயிருப்பாங்க, இறந்து போயிருவாங்க, அவங்களுக்கு இப்படி இருக்கு, டைம் சரியில்லை அப்படின்னு தெரியும்னு சொல்றீங்களே. அப்போ ரித்தன்யா பிறந்த அன்னைக்கு பிறந்தவங்க அதே லக்னத்துல பிறந்தவங்க எல்லாரும் இறந்தா போயிட்டாங்க. அவங்க அதே ஜாதக கட்டம் தானே இருக்கும். ரித்தன்யாவுக்கு என்ன ஜாதகம் இருக்கு இருக்கோ அதே ஜாதக கட்டம் தான் அன்னைக்கு காலையில ஆறு மணில இருந்து அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் இருக்கும். ஓகேங்களா? அதுலயும் குறிப்பா அவங்க ஒரு லக்னத்துல பிறந்திருப்பாங்களே, அந்த லக்னம் ரெண்டு மணி நேரம் வரும். அந்த ரெண்டு மணி நேரத்துல ஒரு இரநூறு பேராவது தமிழ்நாடு முழுக்க பிறந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் நல்லா தானே இருக்காங்க. ஓகேங்களா? அப்படியெல்லாம் இரநூறு பேரும் ஒட்டுக்கா செத் இறந்து போனாங்கன்னா பேப்பரில் நியூஸாக வந்துடும். ஒரே நாளில் இரநூறு பெண்கள் ஒரே டேட்ல பிறந்த பெண்கள். ஏன்னா அதெல்லாம் பதிவாகுது, இறப்பு சான்றிதழ் வாங்கும்போது அதெல்லாம் பதிவாகுது, அதெல்லாம் சிஸ்டமுக்கு போகுது, அது தெரிஞ்சு போயிடும். அப்படியெல்லாம் ஆச்சுன்னா உடனே அது பேப்பரில் வந்துடும். அப்படியெல்லாம் ஆகாது. ஏன் உங்களுக்கு தெரியுமா அவங்க அந்தந்த ஊர்லெல்லாம் அவங்கெல்லாம் இறந்து போயிருந்தா உங்களுக்கு தெரியுமான்னு கேட்பீங்களா? அது தெரியும். எப்படி தெரியும்னா இர இதில் பதிவாகும், அதில் தெரிஞ்சு போயிடும். ஓகேங்களா? அப்படியெல்லாம் யாரும் இறக்க மாட்டாங்க, இறக்கல. ரித்தன்யா மட்டும்தான் இறந்து போயிருக்காங்க. சரி, அப்போ எப்படி தெரியும்? அது என்ன தனிப்பட்ட ஜாதகமா? அன்னைக்கு இரநூறு பேரோட சேர்ந்து தான் அந்த பொண்ணு பிறந்திருக்கு. அது எப்படி அந்த பொண்ணு ஜாதகத்துல மட்டும் தெரியும்? புரிஞ்சதுங்களா? அதனாலதான் யாரும் சொல்லலை. ரித்தன்யா ஜாதகம் பார்த்துருப்பாங்க. இவங்களுக்கு மட்டும் இல்லை, இப்போ பொண்ணு வீட்டுக்கு கூட இல்லை, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பார்த்துருப்பாங்கல்ல. பார்க்குறப்போ இது ஆயுள் குறைந்த ஜாதகங்க, இது அல்பாயுஸ் ஜாதகம், அதனால இது பண்ணாதீங்கன்னு தானே அவங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. அப்படி யாரும் சொல்லலையே. ஏன் சொல்லலை? ஜோதிடத்துல எல்லாரும் சொல்றாங்க, ஆஹ் இதை வச்சு சனியை வச்சு இறப்பு சொல்லிடலாம், எட்டாம் பாவத்தை வச்சு இறப்ப சொல்லிடலாம், அந்த கிரகத்தை வச்சு சொல்லிடலாம், லக்னத்தை வச்சு சொல்லிடலாம், மாந்தியை வச்சு சொல்லிடலாம், இதை வச்சு சொல்லிடலாம், அதை வச்சு சொல்லிடலாம், அப்படி சொல்லிடலாம், இப்படி சொல்லிடலாம்னு சொல்றாங்கல்ல. ஏன் சொல்லலை ரித்தன்யா அதை வச்சு?
புரிஞ்சுதுங்களா? அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. இவங்களுக்கு வந்து இந்த நேரத்துல இறப்பு வரும் அப்படின்னு சொல்லி ஜாதகத்தை பா சும்மா பார்க்குறவங்கனால சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை அந்த பொண்ணு படுத்துட்டு இருந்துச்சு, அதாவது ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசிக்கார்கிட்ட கொடுத்துட்டு இவர் வந்து படுத்துட்டு இருக்காங்கங்க, அந்த பொண்ணு உடம்பு முடியாம படுத்துட்டு இருக்கு, அதுக்கு இப்படி ஒரு நோய் இருக்கு, இந்த பொண்ணு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா கூட அவர் அந்த தசாபுத்தி நேரத்தை வச்சு சொல்லுவார். அப்படியெல்லாம் எதுவுமே இல்லாம கல்யாணத்துக்காக ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் கொடுக்கும்போது அந்த இந்த பொண்ணுக்கு இது ஆயிடும் அப்படின்னுலாம் சொல்லவே முடியாது. சொல்ல முடியாதுன்னா சொல்லவே முடியாது. ஓகேங்களா? அந்த வெறும் கட்டம் அந்த ஒரு லக்னத்தை மட்டும் வச்சுக்கிட்டு சொல்லவே முடியாது. அப்படி சொல்ல முடிஞ்சிருந்தா சொல்லியிருப்பாங்க. அந்த பொண்ணு திருமணமே ஆயிருக்காது, இன்னொரு அஞ்சு மாசத்துல அந்த பொண்ணு இறக்க போகுது அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருந்தா அந்த பொண்ணு திருமணமே ஆகியிருக்காது. ஏன் தெரியல. ம் அந்த பொண்ணு மட்டும் இல்லை, கவிதா அந்த பொண்ணும் திருமணமாகி அஞ்சு மாசம் இருந்திருக்கு. திருமணம் ஆஹ் ஏதோ மார்ச்சில் ஆச்சுன்னு சொன்னாங்க. மார்ச்சில் ஆச்சு, மே மாதம் அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. திருமணத்துன்னு பேச ஆரம்பிச்சு அவங்க ஜாதகம் பார்த்து அந்த பொண்ணு ஒரு அஞ்சு மாதம் இருந்திருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு இறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் மிச்ச லோகேஸ்வரிக்கும் அந்த இவங்களுக்கும் ஜபிலா மேரிக்கும் பார்த்தாங்களான்னு தெரியல. ஆனால் இவங்க ரெண்டு பேத்துக்கும் கண்டிப்பாக பார்த்துருக்காங்க. ஓகேங்களா? ஏன் அது சொல்ல முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவங்களுக்கும் சொல்லலை, இவங்களுக்கும் சொல்லலை, இன்னும் பல பேர்த்துக்கு சொல்லலை. பிரச்சனைகள் நிறைய பேர்த்துக்கு இருக்கு, சொல்லலை. சில முறைகள் இருக்கு, அதாவது வேதிக் astrology அப்படின்னுலாம் நிறைய முறைகள் இருக்குது நம்ம இதில். அந்த முறைகள்ல எல்லாம் தான் சொல்ல முடியாது. ஆனால் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி முறை, kp astrology, நான் பார்க்குற முறை, எங்கள் குருநாதர், இன்னும் பல பேர் அது படிச்சுட்டு இருக்கோம், அதில் சொல்ல முடியும். இந்த ஒரே ஒரு காரணத்துக்காக, இவ்வளவு துல்லியமாக கேபி முறை இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் இது படித்தேன். நானும் முதல்ல வேதிக் astrology தான் படித்தேன். அது படித்து என்னால் அந்த சந் நிறைய கேள்விகள் வந்துச்சு. இது இது எப்படி சொல்ல முடியும், இது எப்படி ஒருத்தர் தனிப்பட்ட நபருக்கு ஒரு ஜாதகத்துக்கு அது எப்படி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி நான் யோசித்தப்போ எனக்கு கேபி முறையில் டிகிரிக்கு பார்க்கறதுனால சொல்ல முடியும்னு சொல்லி அதை படித்து அதுக்கப்புறம் அதை புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் கேபிக்கே மாறினேன். வேதிக் படி நான் பார்க்குறதே இல்லை, kp astrology படி மட்டும்தான் பார்ப்பேன். மிக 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 துல்லியமாக என்னால் சொல்ல முடியும், என்னால் பார்த்து சொல்ல முடியும். முதல் விஷயம் லக்னத்திலேயே தெரிஞ்சு போயிடும் அவங்களோட ஆயுள் எவ்வளோ நாள் அப்படின்றது. ஓகேங்களா? லக்னம் கெட்டு இருக்கு அப்படின்னா அவங்க குறைந்த ஆயுள் தான். நிறைய பேர்த்துக்கு லக்னம் ரொம்ப மோசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்கு ஒரு ஜாதக பதிவு போடுறேன், அதில் உங்களுக்கு அதை காட்டுறேன், அப்போ உங்களுக்கு புரியும். லக்னம் ரொம்ப மோசமாக இருக்கும். அவங்களுக்கு வந்து கேஷுவலாக பேசிடுவேன், ஏன்னா சொல்ல முடியாதுல்ல, உங்களுக்கு லக்னம் மோசமாக இருக்குங்க, உங்களுக்கு பிரச்சனை ஆயிடுங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதனால் உங்களுக்கு ஒரு கண்டம் இருக்குங்க, கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கோங்கன்னு சொல்லதான் செய்வோம். நாளைக்கு ஏதாவது ரொம்ப முடியாமல் போச்சுன்னா நான் அன்றைக்கே சொன்னேன்ல கொஞ்சம் பத்திரமா இருந்துக்கலாம் இல்லைன்னு சொல்றதுக்காக நேரடியாக மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாமல் நான் நிறைய பொருத்தங்கள் பார்ப்பேன். பொருத்தம் பார்க்கும்போது அவங்கக்கிட்ட சிலர்கிட்ட சொல்லியிருக்கேன், இந்த இந்த ஜாதகம் வேண்டாம், இது ஆயிலே ரொம்ப மோசமாக இருக்குது, அதனால வேண்டாம். ஆனால் அவங்க கிட்ட சொல்லும்போது ஜாதகம் பொருத்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி கொடுங்க, இதை சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லியே கொடுப்பேன். ஏன்னா அவங்க வேற எங்கேயும் போகாமல் இருக்கட்டுங்கிறக்காக. ஓகேங்களா? வேற கூட சொல்ல மாட்டேன். ஆயில் மோசமாக இருக்குது அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக சொல்லுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி சிலருக்கு வந்து தெரியும், கம்மி ஆயிலாக இருக்கும், லக்னம் ரொம்ப மோசமாக இருக்கு அவங்களுக்கு, ஆயுள் அந்த அந்த எட்டாம் அதிபதி வேலை ஏதாவது தசாபுத்திகளில் வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக ஆயுளில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதே போல் கொஞ்சம் நடு வயசுக்காரங்க எங்கேயாவது ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு அறுபது வயசு ஆகும்போது கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போகும் அவங்களுக்கு. அந்த நேரத்துலையும் அவங்களுக்கு வந்து ஏதாவது கேட்டாங்கன்னா ஆயுள் இதே நான் உங்களுக்கு பதிவே போட்டிருக்கேன். தனசேகர்னு ஒருத்தருக்கு அவங்க ஃபோன் பண்ணி கேட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ண வேண்டாமான்னு சொன்னேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாள்லயே அவர் அப்படி அவருக்கு அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நான் பதிவே போட்டிருக்கேன். நிறைய பேர் ரிப்பு போட்டிருந்தீங்க. அந்த மாதிரி ஆயுள் அது இவ்வளவுதான் அப்படிங்கிறது நமக்கு மிக்க துல்லியமாக தெரியும். ஓகேங்களா? அதே போல் கொஞ்சம் வயசானவங்கள ஆயிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்கோம், என்ன பண்ணுறதுமா அப்படின்னு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் ஆயுள் சொல்ல முடியும். எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதாவது லக்னம் லக்னமே முதல்ல காட்டி கொடுத்துரும் அவங்களுக்கு வந்து ஆயுள் குறைபாடு இருக்குது அப்படின்றது. ஓ ஓகே. அதுக்கப்புறம் எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் எப்படி இருக்குது, லக்னமும் கெட்டிருக்கு எட்டாம் பாவமும் கெட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு சின்ன வயசுலேயே தான் இது ஆகும். எட்டாம் பாவம் ரொம்ப மோசமாக கெட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு துர்மரணம் அப்படின்ற விஷயம் நடக்கும். அதாவது இந்த மாதிரி இப்போ இந்த ரித்தன்யா அந்த பொண்ணுங்கள்லாம் செஞ்சிட்ட மாதிரி ஏதாவது செஞ்சுப்பாங்க. அப்படி இல்லைனாலும் விபத்துக்கள். ஓகேங்களா? விபத்து இல்லைன்னா உறுப்பு பாதிப்புகள். உறுப்பு பாதிப்புகள் எப்படி வரும் அப்படின்னு பார்த்தா எந்த பாவக ரொம்ப கெட்டிருக்கோ அந்த பாவக ரீதியா அவங்களுக்கு உறுப்பு பாதிக்கப்பட்டு அந்த இறப்பு ஏற்படும். ஓகேங்களா? இப்போ ஏழாம் பாவம்னா கிட்னி, அஞ்சாம் பாவம்னா ஹார்ட்டு, நாலாம் பாவம் அப்படின்னா நுரையீரல், அந்த மாதிரி பெரிய உறுப்புகள் பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு அந்த மாதிரியான விஷயம் நடக்கும். எட்டாம் பாவம் வேற எந்த உறுப்பும் பாதிக்கல, எட்டு தான் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னா சனி ரொம்ப மோசமா இருக்கு, சூரியன் மோசமா இருக்கு அப்படிங்கிறப்ப ஆத்மகாரகன் சூரியன் கெட்டிருக்கு, ஆயுள்காரகன் சனியும் கெட்டிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு மோஸ்ட்லி விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கும். அந்த மாதிரி விபத்து வண்டியில போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு சொல்றோம். இதெல்லாம் தாண்டி தசாபுத்திகள், ஏதாவது கெட்ட கிரகத்துடைய தசாபுத்தி நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. த ஒண்ணு தசை மோசமா இருக்கும், தசையை தாங்கிக்கக்கூடிய புத்தி நடந்துருச்சு அப்படின்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை புத்தி மோசமா இருக்கும், அதை தாங்குற தசை நடந்தாலும் தப்பிச்சுக்கலாம். தசையும் கெட்டு புத்தியும் கெட்டிருக்கு அப்படின்னா ரொம்ப பிரச்சனையாகும். இதுல தசை ஒரு அளவுக்கு பரவாயில்லையா இருக்கு, புத்தி தான் கெட்டிருக்கு அப்படின்னா ஒரு அந்தரம் கெட்ட அந்தரமோ சூட்சமம் ரொம்ப கம்மி நாட்கள் இருக்கிற சூட்சமம் மோசமா வந்தா கூட அது ஒரு விபத்தை உருவாக்கிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதே போல இன்னும் சிலருக்கு, அதாவது என்கிட்ட ஒருத்தர் கண்ணு சமீபமாக கண்ணு போனவர் பேசினாரு. அவருக்கு அந்த மாதிரி தான் ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அந்தரத்துல கண்ணுல பிரச்சனை வந்திருக்கு, சூரியன் கெட்டு இருக்குது. அதுவும் ரெண்டாம் பாவ அதிபதியாவே சூரியன் வர்றார், ரெண்டாம் பாவத்துல தான் கண்ணு இருக்கும், அவருக்கு கண்ணுல இதாயிருக்கு. அப்போ எனக்கு பேசுறப்ப எப்படி ஏதாவது பாக்குறீங்கன்னா, உருவம் இப்போ ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணிட்டேம்மா, ஒரு உருவம் நிற்கிறது மட்டும் எனக்கு தெரியும் அப்படின்னாரு. அப்போ அந்த அளவுக்கு ஆகுனா அந்த புத்தி வந்து முடிய ஆரம்பிக்குது, சூ சூரிய புத்தி வந்து முடிய போகுது. அதனால இன்னும் கொஞ்சம் இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணா சரியாயிடுன்னு சொன்னாங்கன்னாரு. ஆமாங்க சரியாயிடுன்னு சொன்னேன். ஏன்னா சூரிய புத்தி போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் வர்ற சந்திர புத்தி சிறப்பா வந்தது அவருக்கு. அதனால அந்த நேரத்தோட அந்த பிரச்சனை அவருக்கு முடிஞ்சிரும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அந்த மாதிரி நம்ம ஜாதகத்துல துல்லியமா தெரியணும் அப்படின்னா நம்ம கேபி சிஸ்டத்துக்குள்ள போகும்போது அது மிக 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 துல்லியமா தெரியும், பர்ஃபெக்டா சொல்ல முடியும். ஓகேங்களா? ஆஹ் அதாவது அப்போ இந்த ஜாதகங்கள் ஏதாவது நான் கண்டிப்பா பாக்குற மாதிரி இருந்திருந்தா லக்னமே கெட்டு இருக்கு, அந்த நேரம் ஏதோ ஒரு தசாபுத்திகள் நடந்திருக்கும், அது வரைக்கும் இந்த பொண்ணுக்கு ஒன்றும் செய்யாம இருங்க, அதுதான் நல்லதுன்னு சொல்லி நான் கண்டிப்பா சொல்லியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் இன்னொன்று கேட்குறீங்க, கொஞ்ச நாள் போகட்டும் பொறுத்து செய்யுங்க அப்படின்னு சொன்னா, இல்லை இல்லைம்மா உட இப்பயே செஞ்சாகணும், பொண்ணுக்கு இப்போவே இருபத்தெட்டு நடக்குது, நீங்கள் சொல்கிற டைம் பார்த்தா முப்பதாயிடும், அவ்வளோ நாளெல்லாம் வச்சிருக்க முடியாது. இதுக்கு என் ஜோதிடர்கள் என்ன செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ம் ஜோதிடர்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. அதனால அந்த நேரம் சரியில்லைம்மா அப்படின்னு சொல்ல தான் முடியும். இல்லை நான் செய்வேன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றே ஒன்று தான், ஜாதகத்தை துல்லியமாக பார்த்துட்டு அதுக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க. அது கொடுத்தீங்க அப்படின்னா தான் நல்லது. அதே போல் மரணத்தை கணிக்க முடியும். அது முடியாதுன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. எல்லா நாளைகெல்லாம் முடியாது, சில முறைகளில் மட்டும்தான் முடிக்கும் முடியும். எல்லா முறைகள்லையும் அந்த இது இல்லை. அவங்க வந்து லக்னத்துக்கு ரெண்டு மணி நேரத்துக்கு தான் சொல்லுவாங்க. ரெண்டு மணி நேரம் பிறந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரே பலன் தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, தனிப்பட்ட பலன்கள் இருக்கு, அதை நம்மளால கணிக்க முடியும். இப்போ நீங்க மரணத்தை எப்படி கணிக்கிறது அப்படின்னு நான் சொல்லிட்டேன். இன்னும் இந்த பணம் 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 பணம்னு இவங்க எல்லாருமே ஏன் அப்படி பண்ணாங்க, அவங்க ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் என்ன மாதிரியான கருமாக்கள் வரும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.